ஒரு சில புலம்பெயர் உறவுகள் வந்து உதவி செய்து கொண்டிருக்காங்க. இருந்தாலும் போதிய அளவு உதவி கிடைக்குதில்லை.
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மிஷினில் போய் கொண்டிருக்கிறோம். இந்த அண்ணாவோட மிஷினில் போகிறோம். அதாவது ஒரு சில நாட்களாக மிஷின்லாம் இந்தியாவில் மக்கள் வந்து பயணித்து கொண்டிருந்தவங்க இப்போ நம்ம வந்து மிஷினில் போய் கொண்டிருக்கோம். இந்த பாருங்க வெள்ளத்தை.
ஒரு சில வாகனம் இதால தான் இன்னும் போக இல்லாத அளவு நிலைமையில இருக்குதுன்னு ஐயா. உங்களோட வண்டி தண்ணி இறங்கிடுமே? ஆ, உருட்டி தான் போகணுமே.
ஊட்டி தான் ஊட்டி தான் போகணும்.
ஆ, ஹலோ வணக்கம் TMF, நான் உங்கள் Aasan. இன்றைக்கு நம்ம வந்திருக்க இடம் வந்து பார்த்தீங்கன்னா மட்டக்களப்பு மாவட்டத்தில் பட்டிருப்பு என்ற இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளத்தால் நிறைய மக்கள் பாதிக்கப்பட்டிருந்தவங்க. அந்த வகையில் இந்த ரோட்டும் வந்து சரியான பாதிப்பில் இருந்தது. இப்போ ஒரு இன்றைக்கு காலையிலிருந்து இதால் வாகனங்கள் வந்து போகக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இலங்கையை பொறுத்தவரையில் எல்லாருமே வெள்ளத்தில் அடிபட்டு கொண்டிருக்காங்க. மட்டக்களப்புல அதிகமான வெள்ளம் தாக்கியதால் மக்கள் உணவு நீர் இன்றி சரியாக கஷ்டப்பட்டு கொண்டிருக்காங்க. அந்த வகையில் ஒரு சில புலம்பெயர் உறவுகள் வந்து உதவி செய்து கொண்டிருக்காங்க. இருந்தாலும் போதிய அளவு உதவி கிடைக்குதில்லை. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு தான் இந்த ஆம்புலன்ஸ் சேவையும் வந்து இந்த ரோட்டால் வந்து நடந்து கொண்டு இருக்கு. இவ்வளவு நாளுமே வந்து ஆம்புலன்ஸ் வந்து இதில் போவே இல்லை. என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக தண்ணி, இதால் போட் மூலம் மக்கள் அதாவது அவசர தேவைக்கு மாத்திரம்தான் இதால் போய் கொண்டிருந்தவங்க. அதுவும் இரண்டு போட்கள், சின்ன சின்ன போட், அதாவது சின்ன போட்டுகள் தான், அதாவது மக்களை மட்டும் ஏற்றிட்டு போகிற அளவுக்கு அவசர, அதாவது ஹாஸ்பிட்டலுக்கு ஏதாவது வருத்தங்களாக இருக்கும் அப்படியான இதுகள் மட்டும்தான் போய் கொண்டிருந்தவங்க. இப்போ ஒரு சில மணத்தியாலத்துக்கு முன்பு தான் இந்த தண்ணி கொஞ்சம் குறைவாக இருந்ததால் இப்போ மக்கள் போய்கொண்டிருக்காங்க. இந்தியாவில் ஒரு ஐயா வந்து வெயிட் பண்ணி கொண்டிருக்காரு. என்ன பிரச்சனைன்னு தெரியல. இந்தியாவில் காட்டுங்க ஐயா, என்ன பிரச்சனை? ஸ்கூலுக்கு போயிருக்காங்களா? ஆ, இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஐயாட மகள் வந்து கிளாஸுக்கு போனபடியா, கிளாஸுக்கு தானே போயிருக்காங்கண்ணே. ஆ, கிளாஸுக்கு போனபடியா ஒரு சில வாகனம் இதால் தான் இன்னும் போக இல்லாத அளவு நிலைமையில இருக்குதுன்னு ஐயா. உங்களோட வண்டி தண்ணி இறங்கிடுமே? ஆ, உருட்டி தான் போகணுமே.
ஊட்டி தான் ஊட்டி தான் போகணும்.
ஆ, அப்படியான சிரமத்தில் வந்து வாழ்ந்து கொண்டிருக்காங்க. அதாவது இந்த பிரதேசம் ஃபுல்லாக வயல்வெளியாக இருந்தது. வயல் விவசாயம் செய்யக்கூடிய நிலங்கள் இப்பயும் வந்து இதில் விவசாயம் செஞ்சுருக்காங்க. ஒரு சில அந்த அதில் பார்த்தீங்கன்னா அந்த பரன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் தெரியுது. பாருங்க, இந்த இருக்கு பாருங்க, பரன்னு சொல்லுவாங்க. அப்படி அதெல்லாம் அந்த இடம் முழுதும் வந்து முற்று முழுதாக தாண்டி இருக்கு நீரில். அது நிறைய விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்புறமா வந்து போக்குவரத்துன்றதே சரியான சிரமத்தில் போய் கொண்டிருக்காங்க. இந்த முன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகே, இன்னும் ஒரு சில இடங்களை நம்ம வந்து போய் பார்க்கலாம்.
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மிஷினில் போய் கொண்டிருக்கிறோம். இந்த அண்ணாவோட மிஷினில் போகிறோம். அதாவது ஒரு சில நாட்களாக மிஷின்லாம் இந்தியாவில் மக்கள் வந்து பயணித்து கொண்டிருந்தவங்க இப்போ நம்ம வந்து மிஷினில் போய் கொண்டிருக்கோம். இந்த பாருங்க வெள்ளத்தை.
அதாவது ஒரு ஒரு வாகனமாக தான் இதால போகணும் என்ன ப்ரோ?
ஓ வருவாங்க. படத்தை நிப்பாட்டியா?
ஆ சரி சரி,
ம் ஓகே. ம் சரி, போயிட்டு வாங்க. இந்த மிஷின்லாம் இப்போ வந்து கொண்டு இருந்தோம் நம்ம. அதாவது இப்படியான ஏரியாக்களுக்கு வந்து இதால் தாண்டி போகிறோண்டா மிஷின்கள்லேயும் அப்புறமா பெரிய பெரிய வாகனத்தெலாம் இங்கே வந்து கொண்டு இருந்தவங்க சின்ன பைக்குகள் எல்லாம் வந்து வரையெல்லாம் இருந்து இப்போ ஓரளவு தண்ணி குறைஞ்சிருக்கிறத நம்ம வந்து பார்க்கக்கூடியதாக இருக்குது. இந்த நடந்தும் பாறாங்க ஒரு சிலர். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அண்ணாக்களோட வந்தாங்க. அவங்க இந்தியாவில் இருக்காங்க. ஏன்டா அவங்களோட பைக்கில் தண்ணி ஏறிடுமென்றதுக்காக, தண்ணி ஏறினா தூரத்தில் பயணிக்கிறவங்க, அதனால இந்தியாவில் நிற்காங்க. அங்கே கரைக்கு வந்து போவே இல்லை அவங்க. ஓகே TMF இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்திருக்க இடம் மட்டக்களப்பு மாவட்டத்தில் பழுதாமன்ற இடத்துக்கு வந்திருக்கோம். இந்தியாவில் மீன் பிடிச்சி கொண்டிருக்காங்க. அதாவது இப்போ தான் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா தண்ணி வற்றி கொண்டு போகுது. ஹாய், ஹலோ, வணக்கம். ஓ
அவ்வளோதான் சொல்ல வேண்டியிருக்கிறதுனால்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இருக்குது ரோட், பிரதான வீதி தான் இது. இதால் வந்து பார்த்தீங்கன்னா சரியான வெள்ளமாக இருக்குது. அதாவது மழை பெஞ்சின்னு தண்ணி வத்த இல்லை.
ஒரு சில இடங்களையும் வந்து பார்ப்போம். அதாவது மட்டக்களப்பு மாவட்டத்தில் எப்படி எப்படி எந்தெந்த ஏரியாக்கள் என்ன நிலைமையில இருக்குது, மக்களுடைய இயல்பு வாழ்க்கை திரும்புமா என்றது வந்து எல்லாருடைய கேள்விக்குறியாக இருக்குது. அந்த வகையில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்களில் வந்து தண்ணி நீர் மட்டம் குறைஞ்சி கொண்டு இருக்கிறது நம்ம வந்து அவதானிக்கக்கூடிய இருக்குது. இந்த இந்த ரோட்டெல்லாம் முதல் ஒரு இரண்டு நாட்களுக்கு முதல் பார்த்தோம்னா சரியான வெள்ளமாக இருந்தது. இப்போ குறைஞ்சிட்டு ஓரளவு ஓரளவு இப்போ மக்கள் வரக்கூடியதாக காணக்கூடிய மாதிரி இருக்குது நம்ம பார்க்குற இடம் முழுக்க. ஐயாக்கள் வந்து மீன் பிடிக்காங்க, அங்கால மீன்பிடி தொழில் நடந்து கொண்டு இருக்குது. மட்டக்களப்பு மாவட்டத்திலே அதாவது இலங்கையிலே வந்து மிகப்பெரிய ராஜகோபுரம் என்று கேள்விப்படுவீர்கள். அதாவது நீ கேள்விப்படுவீங்க, அந்த இடம்தான் நம்மளுடைய காளி கோயில். அதாவது பெரிய போரதீவு என்ற இடத்துல இருக்கிற காளி கோயிலடியால் நம்ம போய் கொண்டிருக்கோம். இந்த கோயில் எல்லாம் வந்து தாண்டி இருந்தது. ஓரளவு வெள்ளம் வந்து குறைவாக காணப்படுது. இந்த ஐயா கிட்ட இருந்து பாருங்க, அவர்கிட்ட இருந்து பாருங்க. என்ன மாதிரி ஐயா வெள்ளங்கள் எப்படி போகுது இஞ்சால?
அதனால் உண்மைதானே வெள்ளம் மடிஞ்சு கொண்டிருக்கு.
வடிஞ்சு கொண்டு இருக்கு. ஒரு நிமிஷம் பாருங்க வாரம். நம்ம வீடியோ பார்க்குற நீங்கள் புலம்பெயர் உறவுகளாக இருக்கலாம், வெளி நாட்டவர்களாக இருக்கலாம், நீங்கள் வந்து வீடியோ பார்த்து கொண்டிருப்பீங்க. அந்த வகையில் நீங்கள் வந்து உதவி செய்ய முடிஞ்சவங்க வந்து உதவி செய்யுங்க கண்டிப்பாக.
இந்த இது வெள்ளப்பெருக்கினால மக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு, சாப்பாட்டுக்கும் இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டு தான் இருக்காங்க. முடிஞ்சால் நீங்கள் இந்த வீடியோவுக்கு உதவி செய்யுங்க.
எத்தனை குடும்பங்கள் இருக்குது?
எழுபத்தஞ்சு குடும்பங்கள்.
எழுபத்தஞ்சு குடும்பமே. எழுபத்தஞ்சு குடும்பங்கள் வந்து பெரிய போரதீவு என்ற ஸ்கூலில் இருக்குது. அங்கே உணவு வசதிகள், நீர் வசதி அப்படியான விடயங்களை வந்து நீங்கள் யாராவது பெற்று தரக்கூடிய மு முடிஞ்சால் பெற்றுத்தாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ உலர்ந்த உணர்வுகள் நீங்கள் தரும்போது அவங்க வெச்சு சாப்பிடுவாங்க. உண்மையிலே உங்கள்கிட்ட இருக்கிற உணவுகளை வந்து முடிஞ்ச வரைக்கும் அதாவது கொண்டு வந்து சேர்க்க பாருங்கள். இப்போதான் ஒரு குறுகிய நாள், அதாவது இன்றைக்கு காலையிலேருந்து இந்த பஸ் சேவை வந்து சின்னவத்தை மட்டக்களப்புன்ற இடத்துக்கு வந்து போய் கொண்டிருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இவ்வளவு நாளும் வந்து பஸ்கள் எதுவுமே இல்லை. இதில் வந்து படகுகள் தோணி அப்படி போய் கொண்டிருந்தது. இப்போ பஸ் வந்து கொண்டிருக்கு. ஏண்டா ஒரு சின்ன ரோட்டனுடையா ஒரு ஒரு வாகனமாக தான் இதால் வர முடியும். இதால் பார்த்தோம்னா ஒரு ஒரு வாகனமாக தான் வருது. இந்த அண்ணாக்களோட நாங்கள் வந்து வந்து கூட்டிகிட்டு போனவங்க. ஏண்டா நீந்த தெரிஞ்சாக்களோட வரணும்னு சொல்லுவாங்க, வெள்ளம் தானே. அதனால நான் ஓரளவு தான் நீந்துவேன். அதனால இந்த அண்ணாக்களோட வந்து இன்னும் ஆபத்து நடந்தாலும் காப்பாற்றக்கூடியவங்க நீந்தி, அதனால அவங்களோட வந்து நான். அதோட இந்த இருக்கார் பைக் ஓடிக்கொண்டு இருக்கிறார். இந்த இருக்கார் அந்த அண்ணா பைக் ஓடுறார். அவரையும் வந்து நான் காட்டுறேன். இந்த கண்ணாடியில் பாருங்க.